கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வேத வசனம் 2 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர்கள் தங்களை தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது கர்த்தருடைய வார்த்தை செமாயாவுக்கு உண்டாகி அவர் சொன்னது, அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டேன். என் உக்கிரம் சீசாக்கை கொண்டு எருசலேமின் மேல் ஊற்றப்படாதபடிக்கு அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன். 2 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, இஸ்ரவேலர்கள் அனைவரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டவருடைய நியாய பிரமாணத்தை மீறி நடக்கிறாங்க. அப்படி நியாய பிரமாணத்தை மீறி நடக்கும்போது அவங்க ஆண்டவர்கிட்ட தண்டனை பெற வேண்டியவர்களாக அவங்க இருக்கிறாங்க. நம்ம இப்போ 2 நாளாகமம் 12:6 வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, இந்த வசனத்தில் அப்பொழுது இஸ்ரவேலின் பிரபுக்களும் ராஜாவும் தங்களை தாழ்த்தி கர்த்தர் நீதி உள்ளவர் என்றார்கள். இஸ்ரவேலின் பிரபுக்களும் ராஜாக்களும் தங்களை தாழ்த்துறாங்க. அப்படி தாழ்த்தும் போது ஆண்டவர் அவங்கள அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி 7ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனமும் அதைத்தான் சொல்லுது. தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுது. அவங்க அவங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டதும் இல்லாமல் அவங்க அவங்கள தாழ்த்தி கர்த்தர் நீதி உள்ளவர் என்று அவங்க ஒப்புக்கொண்டாங்க. அது மாதிரி கர்த்தருடைய வார்த்தை இந்த செமாயா தீர்க்கதரிசிக்கு உண்டாகி ஆண்டவர் அவங்கள அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தை தாழ்மையால், அவங்களுடைய தாழ்மையால் கிடைத்த வார்த்தையாக இருக்குது. அதை மாதிரி இந்த உலகத்தில் மனுஷங்களோட வாழ்க்கையில் ஒரு மனுஷன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அதிலிருந்து விடுதலை அடையும் போது தாழ்மையோடு வாழக்கூடிய ஒரு நிலையை பரிசுத்த ஆவியானவர் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். தாழ்மைக்கு எதிர்மறையானது ஆணவம், அகங்காரம், நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஒரு மனுஷன் பாவத்தில் இருக்கும்போது அவன் ஆணவத்தோடு வாழ்கிற மனுஷனாக இருக்கிறான். அவன் தன்னை தாழ்த்தி கொள்ள அவனால் முடியாது. ஏன்னா அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய பாவம் அவனை தாழ்த்தி கொள்ள ஒரு நாளும் இடம் கொடுக்காது. அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆணவமானது அவனை அழிவுக்கு நேராக தான் கொண்டு செல்லும். எனக்கு தெரிந்த ஒரு மனிதர் ஒரு ஆபத்தான ஒரு மரண போராட்டத்தில் இருக்கிற அந்த சமயம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்துருக்கு. ஆக்சிஜன் சிலிண்டர் தான் நைட்டெல்லாம் ஓடி இருக்கு.
ஆப்ரேஷன் செஞ்சால் மட்டும்தான் உயிரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற வந்து சுச்சுவேஷன் சூழ்நிலையில் வந்து இருக்குது. அவங்க வந்து ஐசியூவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மறுநாள் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக, நல்லா காலையில் வந்து தெளிவாகிட்டாங்க. நார்மலாக பேச வைக்க செய்கிற மாதிரி கண்டிஷனில் இருக்கிறாங்க. டாக்டர் வந்து அவங்கள செக்கப் பண்ணும்போது டாக்டர்கிட்ட கோவப்பட்டு டாக்டரை வந்து திட்டிட்டாங்க. அதனால் டாக்டரு வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து அவர் போயிட்டார். திருப்பி போய் அவர்கிட்ட சாரி கேட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க ரெக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இந்த மனிதனுக்குள்ளே என்னென்னா தாழ்மை இல்லை, நான்கிற எண்ணம். அவங்க இருந்தது ஐசியூ, செயற்கை சுவாசத்தில் போயிட்டுருக்கு. இருந்தாலும் டாக்டர்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டாங்க. தாழ்மையாக வந்து இருக்கணும். தாழ்மையாக இல்லைன்னா அந்த இடத்துல வந்து டாக்டர் நினச்சா என்னன்னாலும் பண்ண முடியும். அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. அப்போ அவங்கக்கிட்ட வந்து தாழ்மையாக நடந்து கொள்ளணும். எனவே நாம் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து தாழ்மையை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ தான் உயர் பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் சரி, தாழ்மையாக நடந்து கொள்ளும்போது தான் கர்த்தர் வந்து நமக்கு மேன்மையை தர வல்லவராக வந்து அவர் இருக்கிறார். ஆண்டவருக்கு முன்பாக வந்து நம்ம வந்து தாழ்மையாக இருக்கணும். அப்போது வந்து ஆண்டவர் வந்து நம்மளை வந்து உயர்த்துவாங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.